Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே தீயத்தூர் வடகோட்டை கிராமத்தில் உள்ள சகஸ்ர லட்சுமீஸ்வரர் கோவிலில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு சிவராத்திரியை முன்னிட்டு தீர்த்தவாரி நடந்தது. தீயத்தூர் வடகோட்டை கிராமத்தில் பழமையான சகஸ்ர லட்சுமீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் கடந்த ஆறாம் தேதி முகூர்த்த கால் நடுதலுடன் விழா தொடங்கியது. விக்னேஸ்வர பூஜை, அதனைத் தொடர்ந்து மதகுக்கரை முனீஸ்வரர் கோவிலுக்கு பால்குடம் எடுத்தல், அதனைத் தொடர்ந்து கொடியேற்றம் நடந்தது. தொடர்ந்து யாக வேள்வி நடந்து பஞ்சமூர்த்தி வீதி உலாவும் நடந்தது. நிறைவாக தீர்த்தவாரியும் நடந்தது. நான்காம் கால பூஜையில் ஆயிரத்தி எட்டு தாமரை மலர்களால் சிவனுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை நடந்தது. விழாவில் திருச்சி எம்பி திருநாவுக்கரசர், பெருநிலக்கிழார் செல்வரத்தினம், அறந்தாங்கி எம்எல்ஏ ராமச்சந்திரன், தீயத்தூர் ஊராட்சி தலைவர் ஜோதிலட்சுமி, துணைத் தலைவர் ராதா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இக்கோவில் ஆங்கிரச முனிவரால் யாகம் வளர்க்கப்பட்ட தலம். ராமன் வழிபட்ட மகாலட்சுமி ஆயிரத்தி எட்டு தாமரை மலர்களால் பூஜை செய்த தலம். உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தோர் வழிபட வேண்டிய கோவிலாகும். சிறப்பு ஹோமம் மற்றும் அபிஷேக அர்ச்சனைகளை பரம்பரை ஸ்தானிகர் கணேச குருக்கள் செய்தார். ஏற்பாடுகளை தீயத்தூர் வடகோட்டை கிராமத்தார்கள் மற்றும் தீயத்தூர் கிராம நலச் சங்கத்தினர் செய்திருந்தனர்.